April இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை இரவு Rome நேரப்படி எட்டு மணிக்கு இந்திய நேரப்படி இரவு பதினொன்று மணிக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் சவப்பெட்டியானது முத்திரையிடப்பட்டு மூடப்பட்டது.
Rogito per il Pio Transito di Sua Santità Papa Francesco. Le ore sette e trentacinque del mattino, l'amato pastore della Chiesa Francesco è passato da questo mondo al Padre.
பேராயர் Diego ரவெல்லி போப்பின் முகத்தில் ஒரு வெள்ளை பட்டுத் துணியை விரித்தார். அதே நேரத்தில் கார்டினல் கேமர்லெங்கோ ஃபாரல் பிரான்சிஸ் மீது புனித நீரை தெளித்தார். அவரது திருச்சபை பதவியின் போது அச்சிடப்பட்ட நாணயங்கள் மற்றும் பதக்கங்கள் அடங்கிய ஒரு பை பின்னர் போப்புடன் சவப்பெட்டியில் வைக்கப்பட்டது. பின்னர் மூடி துத்தநாக சவப்பெட்டியில் வைக்கப்பட்டது. பிரான்சிஸின் சிலுவை மற்றும் மரபுச் சின்னம் மற்றும் போப்பின் பெயர் மற்றும் அவரது வாழ்க்கை காலம் மற்றும் பெட்ரின் ஊழியம் ஆகியவற்றைக் கொண்ட ஒரு தகடு சங்கீதங்கள் பாடப்பட்டன. துத்தநாக சவப்பெட்டி முத்திரையிடப்பட்ட பிறகு கார்டினல் கேமர்லெங்கோ மற்றும் போப்பாண்டவர் இல்லத்தின் மாகாணம், வழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கான அலுவலகம் மற்றும் வத்திக்கான் அத்தியாயத்தின் முத்திரைகள் பதிக்கப்பட்டன. இறந்த போப்பின் சிலுவை மற்றும் மரபுச் சின்னத்தை தாங்கிய மர சவப்பெட்டி பின்னர் சீல் வைக்கப்பட்டது. அதன் பிறகு இன்று மதியம் ஒரு மணிக்கு நடைபெறும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறுதி சடங்கு புனித பேதுரு வளாகத்தில் சவப்பெட்டி கொண்டுவரப்பட்டு திருப்பலி நிறைவேற்றப்படும். பின்னர் அங்கிருந்து மேரி மேஜர் ஆலயத்துக்கு கொண்டு செல்லப்படும். இந்த திரு நிகழ்வை அனைத்தையும் our God Tamil YouTube channel நேரடியாக பார்க்கலாம்.